நல்லா ஒட்டல போ. அடிவாலை மாட்டுதா?
இல்லை இன்னொரு ஆள் கூப்பிட்டுருக்கலாம்.
ம், நாலு அஞ்சு பேர் என்னாச்சும் வேணும் அந்த வலைக்கு.
அஞ்சு பேர். சரி, இந்த பக்கத்து க கொல்லிக்கார கூப்பிட்டுருக்கு.
வரலையா வலை? நல்லா அரை கிலோ தான் வரும்.
ஆடி மாதம் பிடிச்சி வித்துமே முக்கால் கிலோ வந்தது ஒரு மீன் ஒன்று முக்கால் கிலோ.
ம்,
போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். எல்லாம் ஒரே சைஸ். அது வந்து பிட்டு அழகாக குடிச்சிக்குது. அது இருக்க நல்லா ஒரு கிலோக்கு வரும், முக்கால் கிலோக்கு மேலே.
அதான் அதான் வரட்டும் வரட்டும்.
கிளி கிளி பிட்டு ஓடி போச்சே. செனைக்கு கூட சொன்னாங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோங்கன்னு.
ம் ம்,
இப்போ பிடிக்காதுன்னு நான் தான் விற்றுட்டு அவாவா கொஞ்சம் எடுத்துன்னு வந்து விட்டுருவான்.
செனைக்கு.
ம், அது சாயந்தரம் பார்த்தா அதுமாரி பொறுக்கி போடுவார். எது எதெல்லாம் வாயை பொழந்துருக்குதோ அத்தனையும் அவுட்டு.
ம் ம்,
வாயை பொழந்துக்கின்னு மேலே நிற்கிறதெல்லாம் ஆக்சிஜன் பத்தாத.
நீ முன்ன வாடா, நீ முன்ன வா, முன்ன வாடா தம்பி, நீ முன்ன வா.
ரெண்டு நாள் அந்த மாரி இருந்தது.
ம், இப்படி வா, நல்லா இப்படி ஒன்று உண்டோ.
மூணு நாள் போன மறுநாள் நான் சனிக்கிழமை ஜபத்தில் போய் உக்காந்தான்.
ம்,
உழவர் சந்தையாண்ட இருக்க எபினேசர் சர்ச்சாண்ட போய் உக்காந்தான். அங்கே பாட்டு அதான் சாப்பிடாத நாட்டு மீனை
சிலேபி கண்டா
கொண்டா அதையும் பிடிச்சிக்குவோம். ஆ
பெருசாக இருக்கிற மீனை எடுத்து போடணும்.
இந்த அப்படியே இருந்தா சிலேபி சிலேபி கண்டாதா
போதும் போதும் சிலேபி.
சிலேபி கண்டெல்லாம் எடுத்துக்கங்க. சிலேபி கண்டெல்லாம் எடுத்துங்க.
சிலேபி கண்டா.
கெண்டையை மட்டும் விடும். ஒரு கெண்டையை பிடிச்சி காட்டணும். நல்லா பெரிய கெண்டையை பிடிச்சி காட்டு.
ம்,
கீழே கேட்ட, கீழே கேட்ட.
ஏன் அதான் பிடிச்சி வச்சுக்குது கெண்டை தான் ஒன்றா வெண்ணில.
பாலா எடுக்கிறாரு.
சரி, ஓகே. அந்த அந்த கெண்டை தீரு. ஆ, நீட்டு கெண்டை தான். மிருகால கீழே கட்டு. சரி விடு.
இருக்குமா?
ம், அந்த பக்கம் அப்படியே சாய். மீன் அவ்வளோ இல்லை.
என்ன சார் குடிக்கலான்றியா, மீன் கொஞ்சம் விட்டுருன்றியா?
இதை காலி பண்ணிட்டு தானே விடணும்.
அதுதான் சொன்னேன்.
ஏன்னா நம்ம தீனி ஒன்றா எடுக்காது.
எடுக்க தேவை இல்லை.